அம்மா, எப்படியோ புது அடுப்பு வாங்கிட்டோம்மா.
இனிமே சமைக்க ஜாலியா இருக்கும் அத்தை.
இனிமேவாச்சும் நீ சமைப்பியா?
இனிமே பாருங்க அத்தை.
என்ன ஒரே சிரிப்பு சத்தமா இருக்குது?
புதுசா அடுப்பு வாங்கியிருக்கோம் அர்னால்டு.
எங்க அவரு? நானும் பாக்குறேன். ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரிம்மா, நான் சமையல் வேலையை பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் நான் தான் சமைப்பேன்.
ஐயோ, உனக்கு ஏமா வீண் வேலை?
அதெல்லாம் முடியாது அத்தை, நான் தான் சமைப்பேன். அடுத்து வேணா நீங்க சமைச்சுக்கோங்க.
சரிம்மா, நீ ஏன் சமைச்சிடு.
நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை.
வேலையே செய்யாதவ இன்னைக்கு இம்மா ஆர்வமா வேலை செய்யறா. நான் ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணவாமா?
இல்ல அத்தை, நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
இவளை புரிஞ்சிக்கவே முடியாது அர்னால்டு. அப்பப்ப இப்படிதான் சர்ப்ரைஸ் பண்ணுவா. இன்னைக்கு உனக்கு ரெஸ்ட் தான். புது அடுப்பு வாங்கி கொடுத்தா வேலை செய்வா போல. தினம் புது அடுப்புக்கு நான் எங்கேருந்து போறது?
அத்தை, நான் சமைச்சிட்டேன், நீங்க போய் சமைச்சிருங்க.
அதுக்குள்ளேவா? என்னம்மா சமைச்சிருக்க?
சுட தண்ணி வச்சிருக்கேன் அத்தை.
நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், நீ போய் சமையல் வேலையை பாரு.
சுடு தண்ணி வைக்கவே இவ்வளோ கஷ்டமா இருக்கு, எப்படிதான் அவங்களாம் சமைக்கிறாங்களோ.